கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கான வார்த்தைக்குள்ள நம்ம கடந்து போகலாம். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகார வசனங்கள் பத்து. நான் உன்னோடு கூடி இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யாதபடிக்கு ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆமென். யாரெல்லாம் வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? ஆம், கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சொல்றதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழும்பி வராங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது தப்புன்னு சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தீங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை கொடுத்திருக்கார். உனக்கு எதிராக யாருமே தீங்கு செய்ய ஒருவரும் வரப்போறது இல்லைப்பா. இதுக்கப்புறமும் நீ அந்த ஒரு காரியங்கள் குறித்து நீ வந்து கலங்கி கொண்டு இருக்காத. இன்னைக்கு இன்னைக்கு நான் சொல்கிறேன் உனக்கு, நான் உன்னோட கூட இருக்கல, உனக்கு யாரும் தீங்கு செய்யறதுக்கு வந்து பார்த்தா முன் வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக்கொண்டே இருக்காருங்க. இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தீங்கன்னா தேவனை நோக்கி போய் அமர்ந்திருங்க. நிச்சயமா தேவன் சொன்ன வார்த்தைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். ஸோ அவர் கொடுத்த வார்த்தைகளையும் வசனங்களையும் விசுவாசி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் தம்போ நம்ம கேட்ட வார்த்தைகளையும் வசனங்களையும் வாசிப்பார். தேவ சமத்துவ கடன் சொல்லும். God bless you.